திருச்சிற்றம்பலம். பரஞ்சோதி முனிவர் அருளிய மதுரை பதிற்றுப்பத்து அந்தாதி மூலமும் உரையும் என்னும் நூலில் உரையாசிரியர் முனைவர் திரு கா நாகராசு ஐயா அவர்கள் எழுதியதிலிருந்து ஒரு பகுதி. குரவ மலர். சிவபிரானுக்கு கொன்றை மலர் உகந்த மலராக விளங்குவதைப் போல அம்பிகைக்கு குராமலர் என்னும் குரவம் உகந்த மலராக விளங்குகின்றது. சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் கூட இம்மலரில் விருப்பம் அதிகம் என்பர். இது கொத்தாக மலரும் வெண்ணிற மலர் ஆகும். கோட்டுப்பூ வகையைச் சேர்ந்தது. குரவம் கமிழ் நறு மென்குழல் அரிவையவள் வெருவ பொரு வெங்கரிபட வென்று அதன் உரிவை உடல் அணிவோன் என்பது முதல் திருமுறை 13ஆம் திருப்பதிகம் முதல் திருப்பாடல். குரவம் கமழ் குழலாள் குடிகொண்டு நின்று விண்ணோர் விரவும் திருமேனி விளங்கும் வளை எயிற்றின் அரவம் அணிந்தானை அணி ஆப்பனூரானை பரவு மனமுடையார் வினைப்பற்று அறுப்பாரே என்பது முதல் திருமுறை 88ஆம் திருப்பதிகம் முதல் திருப்பாடல். குராமலரோடு அராமதியம் சடைமேல் கொண்டார் என்பது ஆறாம் திருமுறை திருப்பதிக திருப்பாடல். அராப்புனை வேணியன் சேயருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால் குராப்புனை தண்டையந்தாள் தொழல் வேண்டும் என்பது கந்தரலங்காரம் 74ஆம் திருப்பாடல் முதலிய திருவாக்குகளை காண்க. பழனி, மருதமலை, வெள்ளியங்கிரி மலை முதலிய இடங்களில் இம்மரத்தை இன்றும் நாம் காணலாம். திருச்சிற்றம்பலம்.